ஹலோ, இன்னைக்கு மாலையபட்ச பலகார வகைரால உசிலி உப்புமான்னு ஒன்று பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இது வேலூர் சைடு, எங்கள் ஊர் நாத்தார்காடு சைடெலாம் இது நம்ம இட்லி தோசை பண்ணுற மாதிரி உப்புமா பண்ணுற மாதிரி இதுவும் பண்ணுவோம் அடிக்கடி எங்கள் அங்கெல்லாம். பொதுவாக இந்த பலகாரங்களுக்கு வந்து முழுசாக அரிசி அதோட பொங்கல் மாதிரி பண்ணுறோம் இல்லையா, பொங்கல் அதெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டா பலகாரத்துக்கு. அதே அரிசி உப்புமா சாப்பிடுவோம். ஏன்னா அந்த அரிசியை வந்து பின்னம் பண்ணிடும் இல்லையா, அது வந்து உடைச்சிடுறோம். அரிசி உடைக்கிறதால சாப்பிட்றோம். அதனால தான் இன்னைக்கு இந்த நொய்யில் வந்து இந்த உசிலி உப்புமாவை பண்ணி காட்டலான்னு இருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான சாமான்கள் சொல்கிறேன் பாருங்க. பொதுவாக அது கிராமங்களில் நெல்லை வந்து அரிசி அந்த மிஷினுக்கு கொடுப்பா இல்லையா, அப்போது அவளுக்கு வந்து அந்த அரிசியோட இந்த நொய் கிடைக்கும். அதை வந்து சலிச்சு எடுப்பா. பட் நம்மெல்லாம் இங்கே வந்து சிட்டி சைட்லாம் உங்களுக்கு அந்த அளவுக்கு நம்ம யாரும் இது பண்ணுறல, கடையில் தான் வாங்குறோம் அரிசி. அதனால் இது வந்து நான் வந்து பிக் பாஸ்கெட்டில் வாங்கினேன் இந்த நொய்யை. அங்கே கிடைக்கிறது உங்களுக்கு. இல்லை பெரிய அரிசி கடையெல்லாம் கூட வெறும் அரிசி மண்டியாக வச்சுருக்கா பாருங்க, அரிசி மட்டும் வைக்கிறா பாருங்க, அவள் வச்சுருக்கா புழுங்கல் அரிசி நொய், பச்சரிசி நொய்யின்னு வச்சுருக்கா. நீங்கள் ஒரு அரை கிலோ வாங்கிட்டா ஒரு 2-3 நாளைக்கு டிஃபன் பண்ணலாம். புளி உப்புமா இது, அப்புறம் வெஜிடபிள்லாம் போட்டு ஒரு உப்புமா, அரிசி உப்புமா எல்லாம் பண்ணிக்கலாம் அதில். இப்போது இதுக்கு நான் வந்து இந்த 160 ml கப்பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன் இந்த நொய்யை. அப்புறம் அதில் ஒரு காலுக்கும் ஒரு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா, அரைக்கும் காலுக்கும் இடையில போடணும். 3 பங்கு அரிசின்னா ஒரு பங்கு பயத்தம்பருப்பு போடணும். அந்த மெஷர்மெண்ட்டில் போட்டுக்கோங்க. அப்புறம் அதுக்கு உப்பு, தாளிச்சி கொட்டுறதுக்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஒரு கால் மூடி நல்லா இதுக்கு தேங்காய் துருவல் போடலாம். தேங்காய் துருவல் போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. பெருங்காயம், அப்புறம் ஒரு 3 வரமிளகா நான் கிள்ளி வச்சுட்டுருக்கேன், ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை. இதுதான் இதுக்கு தேவையான சாமான்கள். ஃபஸ்ட்டு இந்த நொய்யை லேசாக வறுத்துன்றுவோம். ஏன் வறுக்கணும்னா அப்போ தான் உதிர் உதிராக வரும். இதையே நீங்கள் அரிசியில் வெறும் நாளில் வந்து முழு அரிசியில் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும் அதுவும். இப்போ நான் மாலையபட்சன்றதால இந்த நொய்யில் பண்ணுறேன். இதோடையே நீங்கள் வந்து இந்த பயத்தம்பருப்பை போட்டு வறுக்காதீங்க. ஏன்னா ஒன்று வந்து நல்லா வறுபடும், ஒன்று வந்து கருகி போயிடும், அந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அதனால தான் தனித்தனியாகவே வறுத்துக்கலாம். இதை நல்லா சூடு வரணும் அரிசியில், அந்த அளவுக்கு அதை கொஞ்சம் வறுத்துட்டால் தான் உதிர் உதிராக வரும். போதும். இதை பாருங்க, இந்த அளவு வறுத்துருக்கேன், வாசனை வருது நல்லா. இந்த அளவு வறுத்துக்கோங்க, ரொம்ப பொரி அரிசி மாதிரி வறுக்க வேண்டாம். அடுத்து இந்த பயத்தம்பருப்பு, இது கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். பயத்தம்பருப்பு நல்லா வாசனை வர நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இது நல்லா வறுபட்டு கொடுத்து கருகாமல் இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இதையும் இதில் போட்டுடலாம்.
இப்போது இதுக்கு தாளிச்சு கொட்டலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெயில் பண்ணாலும் நல்லாயிருக்கும், இல்லை கடைசியில் சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சாதா நம்ம ஆற்றுல யூஸ் பண்ணுற கல்லெண்ணெய் தான் நான் இன்றைக்கி அதை தான் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். இதில் எண்ணெய் காஞ்சதும் கடுகை போட்டுடலாம். ஏன்னா 1 டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு போட்டிருக்கேன், 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அப்புறம் இந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம் அப்படியே போடலாம். ஏன்னா நம்ம ஜலத்துலேயே அது கரைஞ்சிடும். அப்புறம் இந்த மிளகா வத்தல், பச்சை மிளகா. இப்போ பாருங்க, பருப்பெல்லாம் வறுபட்ட அப்புறம் அடுப்பை சின்னதாக்கிண்டு 1 கப் எடுத்துருக்கோம் இல்லையா, 1 2 3. அரிசி தான் கணக்கு, பயத்தம்பருப்பு கணக்கு வைக்காதீங்க. அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு போட்டேன். இப்போ இந்த தேங்காய் துருவலை போட்டுடலாம். அடுத்து இதை களைஞ்சிட்டு வந்திருக்கேன் பாருங்க. இந்த அரிசியும் பருப்பையும் தண்ணி இல்லாமல் இதில் போட்டுருவோம் ஓரளவு. ஏன்னா அது மெஷர்மெண்ட் தண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதனால தான். இதுக்கு நல்லா கருவேப்பிலையை போட்டுருவோம். இப்போ பாருங்க, இது நல்லா கொதி வந்துடுத்தா. இப்போ நான் இதை வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ இதை எடுத்துருவோம். இதை எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இதை குக்கரில் வச்சுடுறேன். பார்த்து ப்ரெஷர் இது வச்சுட்டு நம்ம சாதம் விட்ற மாதிரி ஒரு 3 சவுண்டு 4 சவுண்டு விடுங்க போதும். அவ வாத்து குக்கரை பொறுத்து இருக்குது. இப்போ உப்புமாக்கெல்லாம் எத்தனை சவுண்டு விடுவேலோ அது மாதிரி பார்த்து விட்டுக்கோங்க. அதே மாதிரி தான் அதுவும். இப்போது இந்த உசிலி உப்புமாக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம அவ வாத்தில் இன்றைக்கி சாம்பாரோ வெத்த குழம்போ சர்க்கரை ஊறுகாய் மாவடு ஜலம் எது ஒன்றா தொட்டுண்டு சாப்பிட்லாம். ஆனால் நான் இன்றைக்கி வந்து புளிவந்த சாறுன்னு ஒன்று பண்ண போகிறேன். இது நல்லா இருக்கும். இது தொட்டுக்கிறதுக்கு தண்ணியாக பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஜோராக இருக்கும் இது. இப்போது அதுக்கு தேவையான சாமான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸ் புளியை இந்த கரைச்சி நான் வடிகட்டி வச்சுட்டுருக்கேன். அதுக்கு காரம் வந்து இந்த சிகப்பு மிளகா ஒரு 5 கிள்ளி வச்சுட்டுருக்கேன். உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், கருவேப்பிலை. இதுக்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். தாளிச்சு கொட்டை கடுகு, 2 உளுத்தம் பருப்பு, கடைசியில் கொஞ்சம் மாவு கரைச்சி அதில் கொட்டணும். அப்புறம் இறக்கும் போது வெந்தய பொடியை போட்டு இறக்கணும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ வெந்தய பொடி இல்லாதவா வெந்தயத்தை தாளித்து கொட்டும் போதே கொட்டின்னு இருக்கும், அவ்வளோதான். இப்போ அடுப்பை பற்ற வச்சு இலுப்பு சட்டி போட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்ருக்கேன். கடுகு போட்டிருக்கேன், அது வெடிக்கிறது. வெடித்த உடனே உளுத்தம் பருப்பை போட்டுடலாம் 2. இந்த ஸ்டேஜில் தான் வெந்தய பொடி இல்லாதவா வெந்தயத்தை போட்டுக்கோங்க. நான் சும்மா ஒரு 2 போடுறேன். என்கிட்ட வெந்தய பொடி இருக்குது, கடைசியில் போட போகிறேன். அப்புறம் இந்த மிளகா வத்தல், பெருங்காயம் கட்டி, அப்படி இல்லாதவா தூள் பெருங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, மெதுவாக அந்த புளி ஜலத்தை விட்டுருவோம்.
மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன், உப்பு அதுக்கு தக்கனதுக்கு. இன்னும் கொஞ்சம் ஜலம் விட்றேன் நான். இது கொதிக்கணும், நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, இது நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாச்சு இந்த புளி ஜலம். இப்போது இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அரிசி மாவு. அவாவா எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அரிசி மாவு விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டால் அது ஒரு திக்னஸ் கிடைக்கும். அப்போ தான். இது பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் தான் தொட்டுக்கிறதுக்கு வாகா இருக்கும். இப்போது இதில் ஒரு 1/4 ஸ்பூன் சும்மா ஒரு சிட்டிக்கை, ஏற்கனவே நான் வந்து வெந்தயம் வேறு போட்டிருக்கேன், அதனால் மட்டா துளி வெந்தய பொடி போடுறேன், வாசனைக்கு நல்லாயிருக்கும். வெந்தய பொடி எப்படி அரைக்கணுன்றத நாங்கள் ஏற்கனவே பண்ணி காமிச்சிருக்கேன். அந்த லிங்க் கொடுப்பா, அதை பார்த்துக்கோங்க கீழே. அவ்வளோதான், ஸ்டவ் அணைச்சிட்றேன். புளி வெஞ்ச சாறு ரெடி. இப்போ அது பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இதை பாருங்க, இது வெத்த குழம்பு மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்லி பார்த்தாக்க. நம்ம பொடி போடல, அவ்வளோதான். இதை நம்ம மோர் ஜாத்துக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் நெய்யை விட்டு பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ உசிலி உப்புமா ரெடி ஆகிருக்கும். நல்லா வந்திருக்கும் பார்த்தீங்களா? இதை பாருங்க, நல்ல வாசனை, எப்படி உதிர் உதிராக இருக்குது பாருங்க. டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இது நல்லா ஒரு 3 பேர் சாப்பிட்லாமே பலகாரக்காரா. இது ஒரு கப் போட்டேல்னாலே போதும். இப்போது இதில் சும்மா ஒரே ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்றேன் கடைசியில், வாசனையாக இருக்கும் இல்லையா, போதும். அப்படியே கலரிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இலுப்ப சட்டியில் அதை ஒன்றாலும் போட்டு ஒரு முறை சும்மா கலரிக்கோங்க வேணும்னா. இப்படியே கலரிட்டாலே போதும். அப்படியே குக்கரில் மூடி வச்சுடலாம், சாப்பிடச்சா எடுத்துக்கலாம். உசிலி உப்புமாவும் இந்த புளி வெந்த சாறும் ரெடி. இது எல்லாரும் ட்ரை பண்ணிப்பாங்க, ரொம்ப ஜோராக இருக்கும் நிஜமாவே. பலகாரத்துக்கு உகந்தது தான். ஏன்னா அது வந்து நொய் தானே, முழு அரிசி இல்லை பாருங்க. அதனால் இதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. என்னோடய வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.